He picks it up and a chance.
It's pulled off a sensational catch.
2024 IPL mini ஏலம் வந்து நடந்து முடிஞ்சிருக்குது. இதில் CSK 6 பிளேயர்களை வந்து பிக் பண்ணியிருக்கிறாங்க. இதை நம்ம போன வீடியோவிலேயே பேசியிருக்கிறோம். இதில் கீ பிளேயர்கள் யார் அப்படின்னு பார்த்தா DARELMITCHEL, RachinRavindra, SHAMEERRISVI இவங்க வந்து கீ பிளேயர்களாக பார்க்கப்படுறாங்க. இப்போ வந்து பிளேயிங் 11, அதாவது ஏலத்துக்கு பிறகு பிளேயிங் 11 எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தா லாஸ்ட் இயரில் என்ன எப்படி ஆடினாங்களோ அதே மாதிரியான டீம் தான் இருக்குது. சில பிளேயர்களை மட்டும் சிலருக்காக ரீப்ளேசிங்க்கு எடுத்துருக்குறாங்க. அது யாருன்னு பார்த்தா துஷார் தேஷ்பாண்டேக்கு பதிலாக SHARDULTHAKUR எடுத்துருக்குறாங்க. SHARDULTHAKUR வந்து ஒரு நல்ல ஆல்ரவுண்டர். இது வந்து ஒரு சூப்பரான அப்டேட்டாக பார்க்கப்படுது. அதே போல் மொயின் அலி ஆடின இடத்துல டேரல் மிச்சலையும் ரச்சின் ரவீந்திராவையும் எடுத்துருக்குறாங்க. இவங்க ரெண்டு பேருமே தரமான பேட்ஸ்மேன்ஸ், எந்த நேரத்துலையும் மேட்சோட போட்டியோட ரிசல்ட்டை மாற்றக்கூடியவங்க. இன்னொரு சூப்பர் பிக் என்ன அப்படின்னா அம்பதி ராயுடுக்கு பதிலாக SHAMEERRISVI அப்படிங்கிற ஒரு ஆல்ரவுண்டரை எடுத்துருக்குறாங்க. இவர் வந்து ரைட் ஹேண்ட் சுரேஷ் ரெய்னா அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அதிரடியான பேட்ஸ்மேன். கூடுதல் ப்ளஸ் என்னென்னா ஆஃப் ஸ்பின் போடக்கூடிய ஒரு தரமான ஆல்ரவுண்டரை எடுத்துருக்குறாங்க. மற்றபடி லாஸ்ட் இயர் ஆடின பிளேயர்கள் தான் அந்தந்த இடத்துல ஆடுறாங்க. இப்போ பிளேயிங் 11 எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா Ruturaj Gaikwad, Devon Conway, Daryl Mitchell, Rachin Ravindra, Sameer Rizvi, Shivam Dube, Ravindra Jadeja, MS Dhoni. பவுலர்னு பார்த்தா தீபக் சாஹர், SHARDULTHAKUR, தீக்ஷானா. அதே மாதிரி ஃபாஸ்ட் பவுலரில் ஃபத்திரானா அல்லது வந்து முஸ்தபிசுர் ரஹீம். இந்த 12 பேர் வந்து பிளேயிங் 11ல் இருக்கிறாங்க. இந்த பிளேயிங் 11 ஏற்கனவே 5 முறை சாம்பியனான சென்னை வந்து 6வது முறை சாம்பியன் அடிக்கக்கூடிய கெப்பாசிட்டி இந்த பிளேயிங் 11ல் இருக்கா அப்படின்னு கேட்டால் என்னையை பொறுத்த வரைக்கும் அந்த கெப்பாசிட்டி இருக்கவே செய்யுதுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த பிக்கில் எது வந்து சூப்பரான செலெக்ஷன், எது வந்து வேஸ்ட், இந்த இவரை எடுத்தது தேவையில்லாதது அப்படின்னு நீங்கள் நினைக்கிற மாதிரி எது இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.